நண்பர்களே வணக்கம். மகா கும்பமேளா, கும்பமேளாவை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஏற்கனவே. அது நம்மளுடைய வேதங்களில் சொல்லியிருக்கபடி தேவர்களுக்கும் அசுரர்களும் பாற்கடலை இப்போ நம்ம வந்து நீங்கள் அஸ்ட்ரானமி படித்தவங்களுக்கு தெரியும், மில்கி வே அப்படின்னு அதைத்தான் நம்ம வந்து பாற்கடல் நம்ம சொல்கிறோம். அண்ட சராசரங்களில் வரக்கூடியது. அதை கடையும் போது அமிர்த கலசம் வந்ததை வந்து அசுரர்களுக்கு போக விடாமல் தேவர்கள் மட்டும் இருக்கணும், கொண்டு போகணுங்கிறக்காக அதை எடுத்துட்டு, அதாவது விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து அதை எடுத்துகிட்டு போகும்போது சூரிய சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் உதவி பண்ணாங்கங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வரலாறு அந்த மாதிரி வேதத்தில் எழுதியிருக்குது. அது அந்த அமிர்த கலசத்துலேருந்து அமிர்த துளிகள் இங்கே திரிவேணி சங்கமம், பிரயாக்ராஜ்னு இப்போ பேர் வச்சுருக்கிறாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளும் இப்போ நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது வந்து கங்கை யமுனை ரெண்டும் இணையிற இடம். சரஸ்வதியும் அதில் இணைந்து வருவதாக ஒரு நம்பிக்கை. அந்த இடத்திலும் அது நாசிக் பக்கத்தில் ஒன்று, ஹரித்வார் உத்தரப்பிரதேசத்தில் இன்னொரு இடம் ஹரித்வார், அப்புறம் உஜ்ஜைன். இந்த 4 இடங்களில் வந்து அந்த அமிர்தம் சிதறி விழுந்ததாக ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த கும்பமேளாங்கிறது இது அவங்க வந்து 12 நாள், தேவலோகத்தில் 12 நாளுங்கிறது 12 வருஷம் தூக்கிட்டு ஓடினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க வேதங்களில். ஸோ அதனால் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஏன்னா மேலுலகத்தில் வந்து 12 நாளுங்கிறது நமக்கு 12 வருஷம். அதை ஒவ்வொரு 12 ஆண்டும் அது குறிப்பிட்ட கிரக அமைப்புகள், அந்த ஜோதிடம் படித்தவங்களுக்கு தெரியும், அது வரும்போது செய்கிறது. இந்த ஆண்டு வந்து ஜனவரியிலேருந்து இப்போ பிப்ரவரி கடைசி வரைக்கும் அது கும்பமேளா நடக்கு. இந்த ஆண்டில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் வந்து 144 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வருது. அதாவது 12 ஆண்டுக்கு ஒரு தடவை நடக்கிறதே 12 தடவைக்கு ஒரு தடவை, அது 12 தடவை முடிஞ்ச பிறகு ஒரு டைம் வர்றது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான நாள், முக்கியமான மிகவும் அதாவது இது அதில் போய் ஒரு புனித நீராடிட்டு வர்றதுங்கிறது வந்து நம்ம மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. 50 கோடி மக்கள் வரைக்கும் அதில் இப்போ புனித நீராடலுக்கு வருவாங்கங்கிறது எதிர்பார்ப்பு. தெய்வத்தின் அருளால் நானுமே என்னுடைய குடும்பத்தினர், என்னுடைய மனைவியுடன் சென்று அந்த புனித நீராடும் வாய்ப்பு எனக்கு இறைவன் அருளால் கிடைத்தது. அதை நானும் செய்தேன். இப்போ நான் அந்த செய்தியில் சொல்ல வர்றது, வெளிநாட்டு தூதுவர்கள் 118 பேர், 77 நாடுகளைச் சேர்ந்த தூதுவர்கள், பெரிய உயர் அதிகாரிகள் 118 பேர் வந்து இந்த புனித நீராடலுக்கு போயிருக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ அவங்க வந்து இதை பற்றி என்ன பெருமையாக சொல்லியிருக்காங்கன்னா, கொலம்பியா தூதர் விக்டர் சாவேரிங்கிறவர் வந்து, இது என் வாழ்க்கையின் ஒரு அற்புதமான அனுபவம். மகா கும்பமேளாவில் மக்களின் ஆன்மீகத்தையும் சக்தியையும் உணர்வது மிகவும் சிறப்பான அனுபவம். இந்திய கலாச்சாரம் மிகவும் வளமானது, அமைதி மற்றும் மனித நேயத்திற்கானதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். ரஷ்ய தூதரனுடைய மனைவி டயானா சொல்லும்போது, இந்த புனித நிகழ்வில் பங்கேற்க வாய்ப்பளித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு நன்றி. இங்கு புனித நீராடிய பின் எனக்கு நிறைய ஆன்மீக அமைதி கிடைத்தது. இந்திய கலாச்சாரம் மிகவும் பன்முகத்தன்மை கொண்டது. இங்குள்ள மக்கள் அதை பாதுகாத்து பின்பற்றுவதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது வந்து ரஷ்ய தூதரனுடைய மனைவி பேசுனது. ஸ்லோவாக்கியா தூதர் வந்து ராபர்ட்டுங்கிறவர் சொன்னது வந்து, இந்த அனுபவம் மறக்க முடியாதது. இந்த நிகழ்வின் முக்கிய செய்தி அமைதி மற்றும் ஒற்றுமை. இது உலகம் முழுவதும் பரவ வேண்டும். இந்த மகத்தான நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்திய அரசு மற்றும் உத்தரப்பிரதேச அரசுக்கு பாராட்டுகள். இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த 77 வெளிநாட்டு தூதர்களும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு மத நல்லிணக்கம் மட்டும் இல்லாமல் இந்த நம்பிக்கையின் பால் ஈர்க்கப்பட்டு அவங்களும் வந்து புனித நீராடங்கிறது வந்து எவ்வளோ சந்தோஷமான விதம். நமது தமிழ்நாட்டில் உள்ள திராவிட மாடல் ஆட்சியாளருக்கு இதெல்லாம் புரியுமா என்பது எனக்கு புரியவில்லை. இங்கே வந்து கேட்டால் பெரியார் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஈவேராவை பற்றி நிறையா வீடியோக்கெல்லாம் வந்து நான் சில பாயிண்ட்கள் சொல்லியிருக்கிறேன். சீமான் வந்து வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள், ஆனால் ஈவேரா பேசிய விஷயங்கள் அது வந்து பொய்யாலாம் சீமான் பேசலை. பல விஷயங்களில் சீமானுடைய பேச்சோ செயல்பாடுக்கோ எனக்கு ஒரு கருத்து ஒற்றுமை கிடையாது. ஆனால் ஈவேராவை பற்றி சீமான் சொன்ன கருத்துக்கள், ஈவேரா பேசியதாக சொன்ன கருத்துக்கள் அத்துணையும் புத்தகங்களில் வந்துள்ளது. அதெல்லாம் இவங்க மறைச்சிட்டு இவங்க இந்த பெரியார் பெரியார்னு சொல்லி சொல்கிற கூட்டங்கள் வந்து ஈவேரா செய்த அபத்தமான வாதங்கள் அதையெல்லாம் மறைச்சிட்டு பேசுகிறாங்கிறது என்னோடய வாதம். இந்த மாதிரி கேட்டால் பெரியார் மண்ணுன்னு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு ஆன்மீக பூமியை அதில் வேறு, அதாவது ஒரு அது என்ன சொல்கிறது, குறைன்னு எடுத்துக்க வேண்டியது. இந்த மாதிரி செய்கிறவர்கள் உணர்வார்களா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கும் இது புரியுமா என்பதும் கேள்விக்குறிதான். ஆனால் நம் மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து மிக அதிகமான மக்கள் எல்லா மாநிலத்திலிருந்து போகிறாங்க, உலக அளவுன்னு வர்ற மாதிரி மிக அதிகமான எண்ணிக்கை கொண்ட மக்கள் அங்கே புனித நீராடுவதற்கு செல்கின்றனர் என்பது நான் கண்கூடாக கண்டது. இது மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சம்பவமாகும். நல்லதே நடக்கட்டும். இனி வரும் வீடியோவில் மற்ற விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.